வணக்கம், நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டி நேர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியில் பார்க்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு 3 BHK individual house தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட லொக்கேஷன் பார்த்தோன்னா சென்னையோட ஹாட் ஸ்பாட் லொக்கேஷன் ஆன வண்டலூர் டு கேளம்பாக்கம், அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர்லேயே நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாதுங்க. ஸோ அந்த மீட்டரில் வந்து இருக்கக்கூடியது தான் வந்து இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ VIT யூனிவர்சிட்டிலேருந்து நீங்கள் வீட்டு பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா VIT யூனிவர்சிட்டிலேருந்து வந்து பார்க்கலாம். ஸோ காசா கிராண்ட் சன் சிட்டி இதை பற்றி சொல்லியே ஆகணும். கிட்டத்தட்ட வந்து 40 ஏக்கர்ஸில் வந்து 5000 ஃபேமிலிஸ் வர அளவுக்கு வந்து காசா கிராண்ட் சன் சிட்டி வந்து போட்டிருக்காங்க. இதுலேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட் தான் வந்து நம்மளோட சைட்டு. ஸோ நீங்கள் பாருங்கள், நீங்கள் அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துருச்சுன்னா இதோட லேண்ட் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு எக்கச்சக்கமாக வந்து ஏறுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த சரௌண்டிங்கில் வந்துட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்குறவங்க தாராளமாக இந்த டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு இம்மீடியட்டாக கால் பண்ணுங்கள். நீங்கள் சைட் விசிட்டு நீங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டி டீம் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ ஓனர் சிட்டிங்லேருந்து உங்களுக்கு லோன் எடுத்து கொடுக்குறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது வந்து நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியோட ஒர்க்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்து ரொம்பவே வந்து பெருசாக இருக்குது. இதோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா உங்களுக்கு கார்னர் பிளாட்டு, ஸோ ஒரு பக்கம் 40 அடி ரோடு, இன்னொரு பக்கம் வந்து 30 அடி ரோடு. ஸோ நல்ல ஒரு வென்டிலேஷன் அண்ட் ஃபியூச்சரில் நீங்கள் சேல் பண்ணணும்னா கூட ஒரு ப்ராஃபிட்டாக வந்து பயங்கர ப்ராஃபிட்டாக வந்து இருக்கும். ஒரு best investment property. And rental விடுறவங்க வந்து VIT யூனிவர்சிட்டியை ஸ்டூடெண்ட்ஸை வந்து டார்கெட் பண்ணி கூட வந்து ரெண்டல் விட்டிங்கன்னா கூட மந்த்லி கண்டிப்பாக வந்து ஒரு 30,000 வர அளவுக்கு கூட வந்துட்டு உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் எல்லாமே வந்து ஃபுல் ஃபர்னிஷ்டாக செட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏர்னிங்கை வந்து நீங்கள் மந்த்லி EMI பே பண்ணுறதுக்கு கூட நீங்கள் வந்து எடுக்கலாம். ஸோ இதோட ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் இருக்குது. இது பாருங்கள், ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறேன். ஹால் பார்த்தோன்னா ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஹால். நீங்கள் எல் டைப் சோஃபா போட்டுட்டு ஒரு 55 இன்ச் 60 இன்ச்சில் கூட நீங்கள் வந்து டிவி வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கீழே இருக்கக்கூடியது. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து ஒரு 1 பெட்ரூம், ஒரு அட்டாச்சு வாஷ்ரூம் இருக்கும். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெட்ரூம் அண்ட் 2 வாஷ்ரூம் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா 3 பெட்ரூம் 3 வாஷ்ரூம் இருக்கக்கூடிய இந்த அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து பூஜா ஷெல்ஃப் மாதிரி வச்சுருக்காங்க. இல்லை வாஷிங் ஏரியா, இல்லை டைனிங் ஏரியா, நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வாஷ் பேசின் வைக்கிறது, இல்லை வாஷிங் மிஷின் வைக்கிறது, ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கஸ்டமர் சாய்ஸை பொறுத்து இருக்குது. ஸோ இது வந்துட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு கிச்சன் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சனை அவங்க வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டெப்ஸில் வந்து இங்கே சைட் பில்லர்லாம் வந்து வைக்கல. 80% கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ஸோ ரிமைனிங் ஒர்க்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இப்போவே வந்து நீங்கள் சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக இப்போவே வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து மாடியில் இருக்கக்கூடிய ஒரு மினி ஹாலும் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
இது செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்துட்ருக்கோம், மாஸ்டர் பெட்ரூம். இது வந்துட்டு இப்போ நீங்கள் இந்தியன் வேணுமா இல்லை வெஸ்டர்ன் வேணுமாங்கிறத நீங்கள் வந்துட்டு பில்டர்கிட்ட எங்ககிட்ட நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் வச்சுருவோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதோட அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பால்கனி வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பால்கனி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப குட்டியாக வச்சுருப்பாங்க. ஸோ ஸ்பேஸ் கன்ஸ்டன்ட்டாக இருக்கும். பட் இங்கே பார்த்தோன்னா நம்ம ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப கூலாக அண்ட் ரிலாக்ஸாக வந்து உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டு இடம் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே வந்து VIT university அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எல்லாமே சரௌண்டிங் ஏரியா வந்து எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். இதோட லேண்ட் ஏரியா பார்த்தோன்னா நம்மளுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட், அதாவது அரை கிரவுண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. பில்டப் ஏரியா வந்துட்டு 2100. ஸோ 2100 அப்படிங்கிறது வந்து நீங்கள் தாராளமாக இந்த ரேஞ்சுக்கு வந்து, அதாவது இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அண்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடியது. அண்ட் கார் பார்க்கிங் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அவங்க செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. செப்டி டேங்க்லேருந்து இபி கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பட்ஜெட் இன்க்ளூசிவில் வந்து வந்துடும். நீங்கள் ஜஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடியது மட்டும்தான் வந்து உங்களோட செலவாக இருக்கும். இது முன்னாடி சொன்ன மாதிரி 40க்கு 30 அப்படிங்கிற அமைப்பில் வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னொரு பெட்ரூம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமையும் வந்து அட்டாச்சு வாஷ்ரூம். ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தோன்னா 3 பெட்ரூம் இருக்கும், ஆனால் 2 வாஷ்ரூம் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா 3 பெட்ரூம்க்கு 3 வாஷ்ரூமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷினுக்கான ஏரியாலாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பெயிண்டிங் கலர் கொடுக்கணும் அந்த மாதிரினா நீங்கள் இம்மீடியட்டாக வந்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியை காண்டாக்ட் பண்ணி வந்தீங்க அப்படின்னா எல்லா ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லோன் டிடிசிபி அப்ரூவலில் இருக்கிறதுனால ஈஸியாக ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து லோன் ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. ஒரு 10% 20% வந்து நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ ரிமைனிங் அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் இஎம்ஐயில் ரெண்ட்டாக பே பண்ணாமல் இஎம்ஐயாக பே பண்ணி இந்த அழகான வீடை வந்து உங்கள் சொந்த வீடாக நீங்கள் ஆக்கிக்கலாம். ஸோ இப்போ இது பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து அவங்க ரெண்டு வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டெவலப்டு ஏரியா பாருங்கள், நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீங்க. லைக் காசா கிராண்ட்லாம் வந்துருச்சுன்னா இதோட லேண்ட் ஏரியா வந்து கண்டிப்பாக, அதாவது லேண்ட் ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏறுங்க. ஏன்னா ஃப்ளாட்டே வந்துட்டு கிட்டத்தட்ட 65 lakhs 70 lakhs, like 2 BHK 3 BHK ஃப்ளாட்டே வந்துட்டு உங்களுக்கு 70 lakhs 80 lakhs வருது. ஆனால் அதில் நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து பார்த்தோன்னா வெறும் 99 lakhs தான் கோட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நீங்கள் நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியை ஆஸ் சூன் as possible நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னுமே வந்து ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது சென்னையில் வந்து ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, உங்கள் ப்ராப்பர்ட்டியும் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சென்னை ப்ராப்பர்ட்டியை இந்த டிஸ்பிளே
ஆகிற நம்பருக்கு இம்மீடியட்டாக நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணிக்கலாம்.